Hi friends, mini vlog 291 புதன்கிழமை எடுத்த வீடியோ. காலையில் பசங்களுக்கு லஞ்ச் பேக் பண்ணி ஸ்கூல் அனுப்பியாச்சு. லஞ்சு தக்காளி பூண்டு சாதம், வாழைத்தண்டு பொரியல், ஸ்நாக்ஸுக்கு வாழைப்பழம். பார்க்கு போயிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால சிங்கில் இருந்த பாத்திரத்தில் மேலே எடுத்து வச்சுட்டேன். போகும்போதே ஒரு டம்ளர் ஜீரக தண்ணி குடிச்சிட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு போனேன் மத்து வாங்கலான்னு. மத்து உடஞ்சி ஒரு 4-5 மாதத்துக்கு மேலே ஆகுது. இப்போ தான் வாங்க போயிருக்கேன். இவ்வளோ நாளாக தங்கச்சி மத்தில் தான் கடைஞ்சிட்டு இருந்தேன். மத்து வாங்க போயிட்டு மற்றதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். தேவைப்பட்டது படாதது அதை இது வந்து இனிமேல் தேவைப்படும் அப்படின்னு இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். அதில் ஒரு பொருள் இந்த சாப்பரு, இந்த பெரிய ஸ்ட்ரெயினரு, அப்புறம் முறுக்கு பூரிலாம் சுட்டா எடுக்கிற கரண்டி, காப்பி வடிதட்டு, விளக்குமாறு, மத்து இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஈவினிங் வந்து பார்க்குக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நைட் டின்னரு பழங்களோட முடிச்சிட்டேன். ஏன்னா வெயிட்டு குறைவனாங்குது, அதனால பழங்களோட இன்றைக்கி டின்னர் முடிச்சிட்டோம். ஏன்னா டயட்டும் போயிட்டுருக்கிறதுனால. பாய், thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.